இந்த ஆலிமா உடைய சனது வாங்கக்கூடிய தந்தைமார்கள் தயவு செய்து மேடைக்கு வரும்போது தொப்பி போட்டுவாங்க.
கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க.
தொப்பி இல்லாம கொஞ்சம் பேர் சொல்லுங்க, முன்னாடி வந்துட்டோம். மொத்தமாக பேர் வாசிருங்க. அவங்க தகப்பனார் பேர் மட்டும்.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த நம்மளுடைய மதரசாவினுடைய முபல்லிகா சனது வாங்கக்கூடிய மாணவிகள், ஆலிமா சனது வாங்கக்கூடிய மாணவிகள் ரஹீமா ராதியா அவருடைய தந்தை அப்துல் வஹாப்.
ஆலிமா தான் மட்டும். அவங்கள முன்னாடி வந்துருங்க.
லாமினா அவருடைய தந்தை முகமது ஜாஃபர் சாதிக்.
அவனை கீழே வந்துருங்க.
கீழே வந்துருங்க.
லைனா இருங்க.
சமீரா அவருடைய தந்தை நாசர் அலி. சையது ராபியா அவர்களுடைய தந்தை சலீம் பாதுஷா. நஃபீசா சுஹைனா அவர்களுடைய தந்தை முகமது முபாரக். ஆயிஷா சஹானா அவருடைய தந்தை ஃபக்ருத்தீன். ஃபாசிலா ஃபாத்திமா அவருடைய தந்தை முகமது சாதிக். நஸ்ரீன் ஃபாத்திமா அவர்களுடைய தந்தை ராஜா முகமது.
வந்துட்டாங்களா? இப்போ பேர் வாசிங்க.
ரஹீமா ராதியா அவர்கள் ஆலிமா சனது பெறுகிறார்கள். இந்த சனதை அவருடைய தந்தையார் அப்துல் வஹாப் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அடுத்ததாக லாமினா, இவருடைய தந்தை முகமது ஜாஃபர் சாதிக் அவர்கள் இந்த சனதை பெற்றுக்கொள்வார்கள். அடுத்து ஆலிமா பட்டம் பெறக்கூடியவர்கள் சமீரா அவருடைய தந்தை நாசர் அலி இந்த சனதை பெற்றுக்கொள்வார்கள். அடுத்து சையது ராபியா அவருடைய சனதை அவருடைய தந்தையார் சலீம் பாதுஷா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். நஃபீசா சுஹைனா அவர்களுடைய சனதை அவருடைய தந்தையார் முகமது முபாரக் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஆயிஷா சஹானா அவர்களுடைய சனதை அவருடைய தந்தையார் ஃபக்ருத்தீன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஃபாதிலா ஃபாத்திமா அவர்களுடைய சனதை அவர்களுடைய தந்தையார் முகமது சாதிக் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். நஸ்ரீன் ஃபாத்திமா அவர்களுடைய சனதை அவர்களுடைய தந்தையார் ராஜா முகமது அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அடுத்ததாக முஅல்லமா பிரிவிலே சனது வாங்கக்கூடிய குடும்ப பெண்கள், இவர்களுடைய சனதை அவர்களுடைய கணவன்மார்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஜூஹி மஹதியா அவர்களுடைய சனதை அவருடைய கணவர் அபூ ஷஹ்மா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
பெண்கள் பகுதிக்கு இப்போ ஆலிமாவுடைய சனது ஒரு மாணவர் கொண்டு வருவார். அவங்க முஸ்தபாஜாருடைய வீட்டில் கொடுத்து அந்த மாணவர்கள்ட்ட புஸ்தகங்கள் அதை வாங்கி பேர் படிங்க, அதை அவங்கள்ட்ட கொடுங்க, அவங்க கொடுத்துருவாங்க. சரி.
அடுத்து நஜ்மா பானு அவர்களுடைய சனதை அவர்களுடைய கணவர் முகமது இலியாஸ் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஃபாத்திமா அஜஹரா அவர்களுடைய சனதை அவருடைய கணவர் அல்தாஃப் தௌஃபீக் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ரஃபீலா பானு அவர்களுடைய சனதை அவர்களுடைய கணவர் ஜஃபருல்லா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். செமினா பானு அவர்களுடைய சனதை அவர்களுடைய கணவர் ஷேக் ஹுசைன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஷேக் ஹுசைன் வந்திருக்கீங்களா? மீரா பானு அவர்களுடைய சனதை அவர்கள் பேருந்து ஷேக் ஹுசைன் மீரா பானு அவர்களுடைய சனதை அவருடைய கணவர் முகமது அஸ்லம் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். குலாப் ஜான் அவர்களுடைய சனதை அவருடைய கணவர் நூருல்லா ஹுசைன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். நூருல்லா ஹுசைன். அடுத்ததாக மொல்லமா சனது பெறக்கூடிய மாணவிகள் ரமலான் சோஃபியா அவர்களுடைய சனதை அவருடைய தந்தை சயீது முஸ்தபா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ரமலான் சோஃபியா சயீது முஸ்தபா. மஹ்மூதா ஆயிஷா ருக்ஸானா அவர்களுடைய சனதை அவருடைய தந்தை சுல்தான் முஸ்தபா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஜாஸ்மின் அவர்களுடைய சனதை அவர்களுடைய தந்தை ஜாஃபர் சாதிக் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இருக்கீங்களா ஜாஃபர் சாதிக் அவர்கள்? ஆயிஷா நஸ்ரீன் அவர்களுடைய சனதை அவர்களுடைய தந்தை ஜலாலுதீன். இருக்கீங்களா ஆயிஷா நஸ்ரீனுடைய உறவினர்? அஸ்மிதா அவருடைய சனதை அவருடைய தந்தை அலாவுதீன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அப்படியே கொஞ்சம் வழி விட்டுருங்க வரவங்களுக்கு. கொஞ்சம். ஷூஜா சிம்யான் அவர்களுடைய சனதை அவர்களுடைய தந்தை ஹசன் பாபு அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
சஹானா யாஸ்மின் அவர்களுடைய சனதை அவருடைய தந்தை சையது ஹுசைன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். சஹானா யாஸ்மின் அவருடைய தந்தை சையது ஹுசைன். அஸ்மா ஷிஃபானா அவர்களுடைய சனதை அவருடைய தந்தை அப்துல் காதர் ஜெயிலானி அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். மஷீஹா சல்ஹா அவர்களுடைய சனதை அவருடைய தந்தை ஷேக் தாவூத் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். சௌபா சஃப்ரீன் அவர்களுடைய சனதை அவர்களுடைய தந்தை நஜ்முத்தீன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். தௌஃபியா தஹ்சீன் அவர்களுடைய சனதை அவருடைய தந்தை நிசார் அகமது அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இது உங்க பேர் என்ன ஜி? நஜ்முத்தீன். சௌபா சஃப்ரீன் அவருடைய சனதை அவருடைய தந்தை நஜ்முத்தீன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஆயிஷா அர்ஷதா அவர்களுடைய சனதை அவர்களுடைய தந்தை ஹைதர் அலி அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். சஃப்ரீனா அவர்களுடைய சனதை அவர்களுடைய தந்தை ஹக்கீம் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஆயிஷா நசீன் அவருடைய மாமா வந்திருக்கீங்களா? ஜலாலுத்தீன். அடுத்ததாக நம்முடைய மதரசாவிலே தீனியாத் பிரிவில் 5 ஆண்டு காலம் ஓதி அதனுடைய குரானுடைய தஜ்வீத் சட்டங்களை எல்லாம் முழுவதுமாக கற்று இந்த சனதை பெறக்கூடிய மாணவ மாணவிகள். மாணவர்களில் முகமது ஃபாசில்.